தமிழர் சம உரிமை இயக்கம் என்ற ஒரு இதில் வந்து நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். இதில் வந்து ஐம்பது வீதம் வந்து பெண்களை உள்வாங்கப்பட்டிருக்கு. அதாவது முக்கியமாக வந்து இந்த நாட்டில் ஒரு எங்களோட வடக்கு கிழக்கு சார்ந்த பக்கங்களில் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு சுமூகமான ஒரு அமைதியான ஒரு சூழலை கொண்டு வரணும், நாங்கள் அந்த வகையில் நல்லா செயற்படணும் என்ற ஒரு தூய மாற்றத்தோடு நாங்கள் இந்த பயணத்தை தொடர்றோம். இன்றைக்கு வந்து நான் இந்த தமிழர் சம உரிமை இயக்கத்தால் வந்து கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறேன். கிழக்கு கிழக்குல வந்து நாங்கள் கேட்கிறோம். அதில் வந்து உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கின்றது. உண்மையிலேயே வந்து இந்த தமிழர் சம உரிமை இயக்கத்துக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொள்கிறோம்.